ரைட்ஸ் வாட்ச் என்ற அமைப்பு லண்டனில் நூற்று நாற்பது பக்க அறிக்கையை வெளியிட்டிருக்கிறது. அதில் மனதை வெதும்ப வைக்கும் வேதனை குரல்கள் பதிவாகி இருக்கின்றன.
இறுதிக்கட்ட போர் நடந்ததென்னவோ இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டுதான். ஆனால் இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டிலிருந்தே இலங்கை தமிழர்கள் மீதான அத்துமீறல்கள் அதிகரிக்க தொடங்கிவிட்டன. விடுதலை புலிகள் என்று சந்தேகிக்கப்பட்ட ஒவ்வொருவரையும் இலங்கை ராணுவம், காவல்துறை, பாதுகாப்பு படையினர் அணு அணுவாக சித்திரவதை செய்திருக்கிறார்கள். அவர்களிடம் சிக்கிய பெண்களின் வேதனை பதிவுகள் இதோ.
இல்லை என்ன விசாரிக்கணும் என்ன வற்புறுத்தி வாகனத்துக்குள்ள இழுத்து ஏற்றி கண்ணையும் கையையும் கட்டி கொண்டு போய் ஒரு இடத்துல, எனக்கு எந்த இடம் என்று தெரியாது, ஒரு சில மணித்தியாலங்களின் பின்பு ஒரு இடத்துல இறக்கி விட்டு அங்க கொண்டு போய் என்ன கண் கட்டா விட்டு விட்டு ஒரு ரூமுக்குள்ள ஒரு சிறிய ஒரு அறைக்குள்ள என்ன அடைத்து வைத்திருந்தார்கள். எனக்கு அடிச்சு சப்பாத்து காலால எல்லாம் முழக்கி என் உடுப்பெல்லாம் கலட்டி திரும்ப திரும்ப பொலித்தீனால பெட்ரோல் நினைக்கப்பட்ட பொலித்தீனால முகத்தை முகத்தை மூடி நான் அப்ப மயங்கிட்டேன். எனக்கு என்ன செய்யறேன்னு தெரியாம போது அப்புறம் எழும்பி பார்க்க நான் ஒரு இருபத்தாறு ரெண்டுக்கலான் இருந்தேன். பிறகு அதுக்கு பிறகு பேருந்து பேருந்து ரெண்டு பேர் பிறகு திரும்ப வந்து திரும்ப செக்ஷுவல் ரீதியாக டார்ச்சர் பண்ணி அடுத்த அந்த அடுத்த நாள் பெண்ணை திரும்ப விசாரிக்கணுமென்று திரும்ப கூப்பிட்டு பெண் திரும்ப ரேப் பண்ணி பெண் திரும்ப சிகரெட் சிகரெட் அதெல்லாம் சுட்டு முதுகில் காலில் எல்லாம் காயம் சுட்டு பெண் உண்மையை சொல்ல சொல்லி என்ன கேட்டது. இப்ப சரியா எனக்கு அந்த அங்க செய்த சித்திரவதையால சரியா வருத்தப்படுறேன். எனக்கு நித்திர வாரம் இல்லை யோசிக்கிறது. மற்றது இந்த பிள்ளையோட எனக்கு சரியான கஷ்டமா இருக்கு, தகப்பனும் இல்லை, அவர் எங்க இருக்கிறவன்ட்டு எனக்கு அதை பற்றி யாரோ தகவலும் கிடைக்கல. உம் அரசாங்கத்துக்கு எதிராக இனி இப்படி ஒரு சித்திரவதைகள் அங்க நடக்கக்கூடாது எங்க நாட்டுல.
பாலியல் வன்முறைக்கு உட்படுத்தினவர். திரும்ப திரும்ப நான் இல்லை இல்லைன்னு சொல்ல, இல்லை அதுக்கு தான் வந்தாண்டு ட்ரெயின் கொடுத்தார். அப்ப வந்து கடைசியா என்னால தாங்க முடியாமல் நானும் உங்கள்ட்ட சொல்லிட்டேன், ஓ அதுக்கு தான் எல்டிடியில இருந்தேனா என்று சொல்லி வந்த பிறகு ஃபிங்கர் பிரிண்ட்ஸ் எடுத்தவ கையடையாளம் எடுத்து ஐடி முதலே பறிச்சிட்டினான். ரெண்டு மூன்று சிங்கள ஆவணங்கள்ல கையெழுத்து வேண்டினவ கையெழுத்து வேண்டி அந்த இயக்கம் தங்களை தங்களை உறுப்பினராக சேர சொல்லி வற்புறுத்தின காரணத்தால நான் இயக்கத்துல சேர்ந்தேன்.
பெண்கள் மட்டுமல்ல, ஆண்களுக்கும் சித்திரவதைகளுக்கு பஞ்சமில்லை. அப்படி சிக்கிய இலங்கை தமிழர் தெரிவித்த நிஜம் இது.
அடுத்த நாள் நடந்தது. அதுக்கு பிறகு வந்து திருப்பி என்ன நாள் வந்து இப்படி நீங்கள் எழுதிட்டு இருந்தனே, நாங்கள் எல்லாம் தெரியும், நீ இங்கே வந்து திருப்பி எழுதி காட்டி இப்போ தான் வந்து நிற்கிறான்னு சொல்லி என்ன சகல டீட்டெயில்ஸ்ன்னு சொன்னாங்க. நான் வந்து செய்ய பியா இருந்தேன். அப்போ ஒன்று என்ன செய்யறது தெரியாது சொல்லலாம். என்னோட பியா இருந்தேன், ஒன்றுமே சொல்லல. அப்போ கூவத்தில் வந்து அவனும் கூட அடித்தாங்க. எனக்கு கூட அடித்து இந்த இந்த மீசையில் கட்டிட்டு கட்டி போட்டு வந்து இந்த கவிதாலெல்லாம் அடித்தாங்க வயறால. அதை அடிச்சுட்டு போய் வந்து திருப்பி அடுத்த நாள் வந்து என்னை வந்து ஒரு ஒரு ரூமுக்கு போடு ஒரு சிவிலில் வந்து ஒரு ஆள் தான் வந்து இது பண்ணார். நான் வந்து சுற்றி இது பாலியல் துன்புறுத்து உட்படுத்தினவர். அப்படி ரெண்டு மூணு நாள் நடந்தது. கடைசி எல்லாம் வந்து நான் வந்து அந்த அப்புறம் இப்போ கொண்டு வந்தேன். சிங்களத்தில் எழுதப்பட்டிருந்தேன். அப்போ எனக்கு சிங்களம் தெரியாது, என்ன அதில் எழுதினான்னு சொல்லி அப்போ கையெழுத்து வைக்க சொல்ல நான் அதில் கையெழுத்து வைக்காட்டா அதுக்கும் அடிக்கணும்னு விட்டு நான் ஒன்றுமே செய்யல. அப்போ கையெழுத்து வச்சுட்டேன். எனக்கு என்ன அதில் எழுதியிருந்தேன்னு ஒரே தெரியும், ஒன்றுமே தெரியாது. என்ன அதில் எழுதினா நான் வாட்சும் காட்டையில் ஒன்று.
அடைச்சி போட்டு என்ன போட்டு அடி அடின்னு அடிச்சு முதுகெல்லாம் போட்டு சுட்டவங்க. சுட்டு சிகரெட்டாக எல்லாம் சுட்டு என்ன பாலியல் ரீதியில் துன்புறுத்துவாங்க. அப்படி இருக்கையில் கிட்டத்தட்ட நாங்கள் போட்டு என்ன அடிச்சு உடம்பெல்லாம் காயம் தலையெல்லாம் கட்டி தூக்கி த- தண்ணி தொட்டிக்கு முகத்தெல்லாம் அமுக்கி வச்சு என்ன மிளகாய் தலைகளை கட்டி தூக்குனாங்க. தலைகளை கட்டி தூக்கி மிளகாயால மிளகாய் புகை போட்டவங்க கீழே இடிச்சு வயறால அடிச்சாங்க. த- த- தலையை பிடிச்சி சிவல்ல ஒன்று இடிச்சாங்க. துவக்கு வட்டால காலில் குத்துனாங்க. குத்தி என்ன போட்டு சித்திரா செஞ்சவங்க. அப்படின்னா ஏழாம் இருக்க அப்போ ஒரு நாள் என்ன போ தலையில கட்டி தூங்க விட்டுச்சு. இப்போ கடைசியாக என்ன போட்டோலாம் எடுத்தாங்க. கிட்டத்தட்ட என்ன அஞ்சாறு நாள் இல்லாமல் இருந்தது. அப்போ அஞ்சாறு நாள் கிட்ட என்ன பாலியல் ரீதியில துன்புறுத்தினாங்க.
பாதிக்கப்பட்டவர்களின் தரப்பு உண்மையை ஹியூமன் ரைட்ஸ் வாட்ச் அமைப்பு இலங்கைக்கு வெளியே பதிவு செய்திருக்கிறது. அவர்களின் மருத்துவ மற்றும் சட்ட ரீதியிலான அறிக்கைகளின்படி இந்த அறிக்கை தயார் செய்யப்பட்டிருக்கிறது. பாலியல் துன்புறுத்தல் என்பதை விட மிக உச்சகட்ட கொடுமைகள் அங்கு நடந்திருக்கின்றன என்கிறது ஹியூமன் ரைட்ஸ் வாட்ச். இந்த அறிக்கையில் சொல்லப்பட்டிருப்பது ஒரு பேருண்மையின் ஒரு சிறிய அளவு மட்டுமே. வெளிவராத சொல்லப்படாத கொடூரங்கள் இன்னும் பல என்கிறது ஹியூமன் ரைட்ஸ் வாட்ச்.
Human Rights Watch அமைப்பு இலங்கையில் பாதிப்புக்குள்ளான எழுபத்தி ஐந்து பேரிடம் உண்மைகளை பெற்று நூற்று நாற்பது பக்க அறிக்கையை வெளியிட்டுள்ளது. இந்த அறிக்கையில் இலங்கையில் இறுதிக்கட்ட போரின் போதும் அதற்கு முன்பாகவும் கற்பழிப்பு உள்ளிட்ட மனித உரிமை மீறல்களில் ராணுவத்தினர் ஈடுபட்டதாகவும் தற்போதும் இவை தொடர்வதாகவும் ஹியூமன் ரைட்ஸ் வாட்ச் அமைப்பின் சட்டம் மற்றும் கொள்கைகள் இயக்குநர் ஜேம்ஸ் ராஸ் தெரிவித்துள்ளார்.
People would often be um, abducted from their homes by individuals uh, who were in plain clothes, who did not give their identities, who turned out to be members of the security forces. They would be blindfolded and taken somewhere where they would be interrogated. What we found was that this abuse not only was widespread during the final months of the fighting, which ended in May two thousand nine, but have continued in the years since then. And the government has taken no action either to stop the abuse or to, to punish those responsible.